Hi friends, welcome to my channel. இன்றைக்கி சிட்டி கார்ஸில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்கன்னா ஸ்விஃப்ட்டுங்க. அருமையான ஸ்விஃப்ட்டு வண்டி வந்து செம்ம வண்டிங்க. ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இருக்கிற வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. என்ன ஸ்பெஷல்னால் வண்டி ஜெட்டெக்ஸைங்க, டாப் மாடல் வண்டி. ரெண்டாயிரத்தி பதினொன்று December registration, single owner, well maintained வண்டிங்க. Z X I top model, pure பெட்ரோலுங்க. Ninety two thousand kilometre, company service ரெக்கார்டுங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. பாடி பாருங்கள், மிக மிக தெளிவான வண்டி. அதேமாதிரி வண்டியில் எந்த இடத்துலையும் ரஸ்ட் இருக்காதுங்க. செம்ம குவாலிட்டியான வண்டி. சில்கி சில்வர் கலருங்க வண்டி. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கடைசி செப்டம்பர் செப்டம்பரோ நவம்பர் வரைக்கும் இருக்குங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்குது. சில்கி சில்வர் கலர் ஜெட்டெக்ஸையில் பாருங்கள், ரியர் வைப்பர் வந்துடும். அப்போவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா double airbag, A B S, auto climate A C, rear wiper, பின்னாடி கிளாஸில் டீஃபாகரு. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா அஞ்சு வீல் அலாய் வீல் வருங்க, இன்க்ளூடிங் ஸ்டெப்னி எல்லாமே அலாய் வீலுங்க. வண்டியே உங்களுக்கு இப்போ ஸ்விஃப்ட்டுக்கு கம்பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வண்டியே வெயிட்டு ஜாஸ்தி, ஹைட்டு ஜாஸ்தி, நல்லா கும்முன்ட்டு இருக்குங்க. ரொம்ப சொகுசாக இருக்கும். அதேமாதிரி வண்டியோட இந்த வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இது பழைய வண்டி இன்ஜினா இல்லை புது ஷோரூம் வண்டியோட இன்ஜினா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இன்ஜின் ஸ்மூத்னஸ் அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்க. பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள். நாலு door power window, power steering, A C, central lock, உங்களுக்கு ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோலு பக்காவாக இருக்குங்க. ஃபுல் மேட்டு, நூ கட் மேட்டு, உங்களுக்கு seat cover, branded showroom seat கவருங்க. Interior எல்லாம் பக்காவாக இருக்குங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம்மு. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டியில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா உங்கள் பாட்டுக்கு உங்கள் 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 ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷத்துக்கு ஒன்றும் மேஜர் செலவு வராதுங்க. பக்காவாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணிவிட்டு ஓட்டுனீங்கன்னா. வண்டி பாருங்கள், ரன்னிங் போர்டு, டோரு எல்லாமே தெளிவாக இருக்குது. டோர் கார்னர்லேயுமே எந்த ஒரு ரஸ்ட்டும் இருக்காது. கிளாஸோடு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இன்டர்னலி அட்ஜஸ்டபிள் மிரர் வந்துருங்க.
பாருங்கள், ரூஃப் பாருங்கள், பெயிண்ட் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வண்டி ரன்னிங்லேயும் பார்த்தீங்கன்னா எக்ஸ் இந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸு, வாப்ளிங்கு, உங்களுக்கு கியர் சேஞ்சு, அதே மாதிரி கிளச்சு ரொம்ப ஸ்மூத்துங்க. எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸுமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. எக்ஸ்ட்ரா கீ மட்டும் இல்லைங்க, நீங்கள் வாங்கினா ஒரு எக்ஸ்ட்ரா கீ மட்டும் போட்டு நார்மலாக அந்த டைமுக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணி பக்காவாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு புது வண்டிக்கு ஈக்குவலான குவாலிட்டி கண்டிப்பாக இந்த வண்டியில் இருக்குங்க. சிங்கிள் ஓனர், வெல் மெயின்டைன்டு வண்டிங்க. வண்டி இன்ஜின் ரூம் பார்ப்போங்க. பாருங்கள், இன்ஜின் ரூமும் நல்லா க்ளீனாக இருக்குங்க. எங்கேயுமே ரெஸ்ட் இருக்காது. Stud box corner, under chassis எல்லாமே தெளிவாக இருக்குங்க. பேட்ரி, அதேமாதிரி ஃப்ரண்ட் ரேடியேட்டர் சப்போர்ட்டு, சேனலு எல்லாமே கம்பெனி ஃபிட்டிங்கோட தெளிவாக இருக்குங்க. வண்டியில் டென்ட்டு ஸ்க்ராட்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மைல்டாக ஒரு டென்ட்டுங்க. இங்கே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்கும். அதே மாதிரி இந்த டோரில் மட்டும் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் இருக்குதுங்க. மற்றபடி வண்டியில் எந்த ஒரு டிஃபெக்ட்டும் நீங்கள் ஒன்றும் இருக்காதுங்க. அஞ்சு வீலு அலாய் வீலு, டயர்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சைஸ் வந்துடுங்க. உங்களுக்கு மிடில் மாடல் லோ மாடலில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ப்ரொஃபைல் வரும். இதில் பார்த்தீங்கன்னா one eighty five sixty five R fifteen profile வரும். அதனால் வண்டியே நல்லா ஹைட்டாக கும்முன்னு இருக்குங்க. வண்டி ஃபஸ்ட் கிளாஸ் வண்டிங்க. வண்டியோட ஃபுல் டீட்டெயில் இன்னொரு தடவை பார்ப்போங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று டிசம்பர் ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர், தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்ரு, சர்வீஸ் ரெக்கார்டு, இன்சூரன்ஸு இந்த இயர் லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஜெட்எக்ஸ்ஐ மாடலு, பெட்ரோலு. வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் லோக்கல்லையே உங்களுக்கு பதினெட்டு பத்தொம்போது வருதுங்க. லாங்கெல்லாம் எடுத்துகிட்டு போனால் இருபத்தொன்று கண்டிப்பாக வருதுங்க. அஞ்சு wheel alloy wheel, automatic A C, dual airbag with A B S வந்துருங்க. Silky silver colour. வண்டிக்கு நம்ம சிட்டி கார்ஸில் கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் தான். நாலு லட்சத்தி இருபதாயிரரூபா. நீங்கள் கம்பேரிட்டிவ் பண்ணுங்கள், எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு ஜெட்டெக்ஸை, ஏன்னா ஜெட்டெக்ஸை வந்து ஒரு ரேர் மாடலுங்க. அதாவது வந்து அந்த டைமில் இப்போ எல்லாமே உங்களுக்கு நார்மலாக ஜெட்டெக்ஸை நிறைய எடுக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெட்டெக்ஸைங்கிறது ரேர் பீஸ், அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்கும். அதுலேயும் குவாலிட்டியான வண்டிங்க, பக்கா குவாலிட்டியான வண்டி, சிங்கிள் ஓனரு. கண்டிப்பாக நீங்கள் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணுங்கள், இந்த ப்ரைஸு மார்க்கெட்லேயே பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும். இதிலிருந்து கண்டிப்பாக சின்ன நெகோசியேஷன் மட்டும் பண்ணி தரலாங்க. நாலு லட்சத்தி இருபதாயிரரூபா கண்டிப்பாக சின்ன நெகோசியேஷன் மட்டும்தான்.
பெரிய டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்காது. வண்டி நேரில் வந்து பாருங்கள். நான் சொன்னால் சொன்ன மாதிரி பக்காவாக இருக்கும். வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி சிட்டி கார்ஸுங்க. டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலும் வித் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேங்க. இந்த வண்டிக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டியை பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி வரலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேருந்து வேணாலும் வரலாம். கண்டிப்பாக வண்டி நான் சொன்ன மாதிரி இருக்கும். எக்ஸ்ட்ரா கீ நீங்கள் போடணும், அவ்வளோதான். ஒரு ஜென்ரல் சர்வீஸு, அவ்வளோதான். வேறு எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ணணுங்கிறது இல்லை. வண்டியில் ட்ரை சாஃப்ட்டு, கிளச்சு, டிரான்ஸ்மிஷன், இன்ஜினு எல்லாமே பக்காவாக இருக்கும். ஓகேங்க, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் ஒரு நல்ல வண்டியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.